கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அந்த அபிஷேகத்தை நீங்க ஹானர் பண்றவே அதுதான். எல்லா சூழ்நிலைகளையும் சந்திக்கும் போதும் உங்க வாழ்க்கையில ஒரு எதிரான குடும்பத்துல கேஷுவலா பேசிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு எதிரான ஒரு தவறான வார்த்தை வருது. அந்த அபிஷேகத்தின் ஆடை அணிந்த மனிதனாய் கம்பீரமா அவங்களுக்கு பதில் சொல்றீங்களா? இல்லைன்னா ஒரு தெருவுல இருந்து எங்க இருந்து ஆண்டவர் தெரிந்து கொண்டு வந்தாரோ, ரோட்ல இருக்கும்போது பேசணுமே அதே மாதிரி பேசிட்டு இருக்கோமா? அதே மாதிரி பிரச்சனையை சால்வ் பண்றோமா? இப்போ கல்யாண வஸ்திரத்தை அணிந்தவளாய் ஒரு குடம் இல்லை பத்து குடத்துக்கு உன்னை வெயிட் பண்ண வச்சாலும் பொறுமையா நின்று ஃபேஸ் பண்றீங்களா? உங்க வாழ்க்கையின் பிரச்சனைகளை நீங்க எப்படி சந்திக்கிறீங்க? கல்யாண வஸ்திரம் அணிந்தவர்களை சந்திக்கிறீங்களா? இல்லைன்னா தெருவுல நின்று கர்த்தர் அழைச்சிட்டு கொண்டு வந்த அந்த இடத்திலேயே நின்று கொண்டு அந்த சுபாவங்களை அங்கே விட்டு ஒழிக்காமல் அந்த சுபாவங்களை அந்த வஸ்திரங்களை கிழித்து எறிஞ்சிட்டு கல்யாணத்துக்கு நான் அழைக்கப்பட்டுட்டேன்னு அந்த வஸ்திரத்தை போட்டுட்டு மூவ் பண்றீங்களா? இல்ல அதே வஸ்திரத்தை ஒரு பேக்ல வச்சுக்கிடுவோம், தேவைப்படும், தேவைப்படும் போது அதை என்ன பண்ணிக்கலாம், மாத்திட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் ஊழியம் செய்த நாட்களில் குருடர்கள் அவரை கூப்பிடும் போது அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தூக்கி வீசிட்டு போனாங்களாம். எதனால? அழைப்பு வந்துருச்சு, இனிமே எதுக்கு எனக்கு அந்த பழைய வஸ்திரம்? அழைப்பு வந்துருச்சு, ராஜா வீட்டுல இருந்து அழைப்பு வந்துருச்சு, இனிமே எதுக்கு அந்த பழைய குணாதிசயங்கள் எனக்கு? கர்த்தர் என்ன அழைச்சிட்டாரு, இனிமே எதுக்கு அந்த பழைய பாவங்கள்? கர்த்தர் அழைச்சிட்டாரு, இனிமே எனக்கு எதுக்கு அந்த பாவ ஹேபிட்ஸ் எனக்கு, பழைய ஹேபிட்ஸ் எனக்கு, ஜென்ம பாவங்கள் எனக்கு எதுக்கு, ஜென்ம சுபாவங்கள் சாபங்கள் எனக்கு எதுக்கு? அதை கிழித்து இருந்துட்டு யாரு கல்யாண வஸ்திரத்தோடு வர்றாங்களோ அவர்களே ராஜா ஹானர் பண்ணுவார். இந்த மனிதன் எனக்கு அந்த பழைய வஸ்திரம் வேணும்னு தூக்கிட்டு வந்ததுனால அப்போ உனக்கு வே உனக்கு இடம் எங்க இருக்குது? இருளும் அந்த ஹாரமும் நிறைந்த இடம் உனக்கு ஆயத்தமா இருக்குது. இன்றைக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நாம் வஸ்திரத்தை சேஞ்ச் பண்ணிட்டீங்களான்னு நோட் பண்ணுங்க. உங்கள் வஸ்திரம் மாற்றப்பட்டு விட்டதா? ஜஸ்ட் அந்த தேவ பிரசன்னத்துக்குள்ள வரும்போது மட்டும் சில பேர் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு கிளம்புற மாதிரி கிளம்பி வந்துட்டு இருக்கோம். இல்ல, அந்த வஸ்திரங்கள் கிழித்தெறியப்பட்டு பிச்சை எடுத்த இடத்துலயே அதை போட்டு வந்துடணும். அதை அடுத்தவன் கூட யூஸ் பண்ணிடக்கூடாது, கிழிச்சு போட்டு வந்துடணும். ஆமென். அந்த பழைய காரியங்கள் நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய பின் சந்ததிக்கோ எதுக்குமே அது வேண்டாம். என் ஜெனரேஷன்ஸ் அந்த பாவத்தையும் அந்த சாபத்தையும் சுமக்கிறதுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், வழி வைக்க மாட்டேன். அதை நான் கேரி பண்ணிட்டு என்ன பண்ண மாட்டேன், வர மாட்டேன். ஏனால் எனக்கு கல்யாண வஸ்திரம் கொடுக்கப்பட்டுருச்சு, அதை நான் என் சந்ததிகளுக்கு கடத்தி கொண்டே இருப்பேன். ஆமென். தெரிந்து கொள்ளப்பட்டவன் தன்னுடைய வஸ்திரத்தை குறித்து கவனம் உள்ளவனாய் இருக்கிறான்.